நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அமெரிக்காவிலிருந்து மேலும் 295 பேர் விரைவில் இந்தியா திரும்ப உள்ளனர். பிப்ரவரி 5இல் பஞ்சாபில் தரையிறங்கிய விமானத்தில் குறிப்பாக பெண்களின் கை கால்கள் விலங்கிடப்பட்டது தொடர்பாக அமெரிக்க அரசிடம் தன் கவலைகளை மத்திய அரசு வலுவாக பதிவு செய்துள்ளது என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. FSP slab stock பாலியோல் என்பது ஒரு வகையான நுரைப்பஞ்சு. இது மெத்தைகள், தலையணைகள், போக்குவரத்து இருக்கைகள் உள்ளிட்டவற்றில் திணிக்க பயன்படுத்தப்படுகிறது. சீனா மற்றும் தாய்லாந்து நாடுகளில் இருந்து குறைந்த விலையில் இவை இறக்குமதி செய்யப்படுகிறது. இந்தியாவில் மணாலி பெட்ரோகெமிக்கல்ஸ் என்ற நிறுவனம் மட்டுமே FSP உற்பத்தி செய்து வருகிறது. இந்த நிறுவனம் அளித்த புகாரில் பல ஆதாரங்கள் இருப்பதாக கூறி DGTR சீனாவில் இருந்து நுரைப்பஞ்சு இறக்குமதி குவிப்பு குறித்து விசாரணை துவங்கியுள்ளது. ராமேஸ்வரத்தில் சர்வதேச விமான நிலையம், சரக்கு போக்குவரத்து, சுற்றுலா வளர்ச்சி இவைகளுக்காக ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் அமைக்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் இடம் தேடும் பணியை டிட்கோ எனப்படும் தமிழக அரசின் தொழில் வளர்ச்சித்துறை நிறுவனம் தேடும் பணியை துவக்கியுள்ளது. தமிழகத்தில் ஏராளமான போராட்டங்கள் அனுமதியுடனும் அனுமதி இல்லாமலும் நடந்துள்ளது. அனுமதியின்றி போராட்டம் நடத்தப்படுவது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்திற்கு சுமை ஏற்படுத்துவதை விடுத்து உடனே அபராதம் விதிக்கலாம் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் யோசனை தெரிவித்துள்ளது. மொழியின் பெயரால் அரசியல் செய்ய திமுகவினர் விரும்புகின்றனர். மொழியை வைத்து மக்களிடம் நஞ்சை பரப்புகின்றனர். தங்களது ஊழல்களை மறைப்பதற்காகவே மொழி விவகாரத்தை கையில் எடுத்துள்ளனர். அவர்களை அம்பலப்படுத்துவோம். வரும் டிசம்பர் மாதம் முதல் பொதுமக்கள், முதல்வர்கள், எம்பிக்கள் என அனைத்து தரப்புக்குமே என் தகவல் தொடர்புகளை அவரவர் தாய்மொழிகளிலேயே எழுதப் போகிறேன் என ராஜ்யசபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். கோவை ஆர்எஸ்புரம் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் உள்ள மைதானத்தை சர்வதேச தரம் வாய்ந்த ஹாக்கி மைதானமாக மாற்றும் அடிக்கல் நாட்டு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்க தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாளை 23/3/2025 அன்று ஹாக்கி மைதான அடிக்கல் நாட்டி மேலும் நலிவடைந்த மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நலத்திட்ட உதவி கொடுக்க நாளை கோவை வருகை புரியுள்ளார். ஆர்எஸ்புரம் கழக செயலாளர் 72வது வார்டு கவுன்சிலர் கார்த்திக் செல்வராஜ் அவர்கள் மேற்பார்வையில் பணிகள் நடந்து கொண்டுள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.